நம்ம இன்னைக்கு பார்க்குறதுங்க பல்லடம் அருணோதயா சினிமாஸ் கிட்ட ஒரு 2000 சென்ட் சைட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. அருணோதயா மால்லேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக இந்த மகாலட்சுமி நகருங்க. ரோடு பேஸில் பூரா வீடுகான ஏரியா, நல்லா ரிச்சான ஏரியா தாங்க. உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குங்க, கரண்ட்டு தண்ணி எல்லா வசதியும் இருக்குங்க. அதுக்கு நேர் பேக் சைடில் அருணாச்சல கார்டனுங்க. அந்த வீட்டிலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துடலாம். அந்த அருணாச்சல கார்டன் இல்லைங்க, இந்த சைட்டு தான் நம்ம பார்க்குறோமுங்க. உங்களுக்கு வடக்கு மேற்கு கார்னர் சைட்டு இது. 2000 சென்ட் இடங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட் இது. வேணுங்கிறவங்க என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நல்ல சைட்டு. ஒரு சென்ட் 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வாங்க நேரில் பாருங்கள், பிடிச்சிருந்தா அனுசரித்து பேசி வாங்கி தர்றேன். பக்கத்தில் உங்களுக்கு மகாலட்சுமி நகரில் பார்த்தீங்கன்னா சென்டு 5.5 6க்கு போயிட்டுருக்கு. அதை ஒட்டியே இருக்குது இந்த சைட்டு. நல்ல சைட்டுங்க. வேணுங்கிறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், நேரில் வாங்க, பிடிச்சிருந்தா.